இனிய வணக்கம். ஒரு சுமார் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பெற்றோர் குழந்தைகளை பற்றி அதிக கவனம் செலுத்துவதில்லை. கவனம் செலுத்துவது இல்லை என்பதை யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அவர்களுடைய எதிர்காலம் குறித்து எந்தவித அவர்களுக்கு கற்பனையோ இன்னதா ஆக்க வேண்டும் என்ற ஒரு வைராக்கியமோ இருந்ததில்லை. ஆனால் தற்கால சூழ்நிலையில் அனை ஏழ்மை நிலையில் இருந்தாலும் தினக்கூலிகளாக இருந்தாலும் கூட தங்கள் வீட்டு குழந்தைகளை நல்ல நிலையில் படிக்க வைத்து அவர்கள் திறமையை வளர்த்து அவர்கள் பெரிய பதவிக்கு வர வேண்டும், உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற சிந்தனை அனைவரிடமே இருக்கிறது. அது வந்து நாம் போற்றி வாழ்த்தி வரவேற்கக்கூடிய ஒன்று. இந்த சூழ்நிலை நீடித்து கொண்டு இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டு பண்பாட்டை கலாச்சாரத்தை பற்றி சொல்ல வேண்டுமானால் உலகம் முழுவதும் தமிழகத்தின் மாணவ மாணவிகள் படித்த மாணவ மாணவிகள் வெளிநாட்டில் உயர் பதவிகளில் இருக்கிறார்கள். அவர்கள் படித்தது இருமொழி கொள்கை மட்டுமே, ஆங்கிலம், தமிழ் இதை மட்டுமே படித்தார்கள். உயர்ந்த பொறுப்புகளில் மருத்துவராக, பொறியாளராக, பிற நிறுவனங்களில் கூகுள் போன்ற பிற உலக தலைசிறந்த நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகளிலேயே பல பேர் இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் மீடியத்தில் தமிழ் வழி வழியில் படித்த பலர் சிறந்த மருத்துவர்களாக தமிழ்நாட்டிலேயே வந்து பணிபுரிந்து வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த கல்வி முறைகளெல்லாம் ஒழித்து அழித்துவிட்டு இப்பொழுது மத் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி நிதியை ஒதுக்காமல் புறக்கணித்து வருகிறது. நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் நாங்கள் நிதி கொடுப்போம், மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினால்தான் நிதி கொடுப்போம் என்று அவர்கள் சொல்வது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இவர்கள் ஒரு முன்னே ஓடுகிறவனை பார்த்து அவன் முன்னே ஓடுகிறானே, அவன் என்ன பயிற்சி எடுத்தான், எப்படி பயிற்சி எடுத்தான், எப்படி ஓடுகிறான் என்று கற்றுக்கொண்டு நாமளும் முன்னோக்கி ஓட கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர பின்தங்கி இருப்பவன் முன்னே செல்வன் காலை பிடித்து இழுத்து கீழே தள்ளக்கூடாது. மாடி வீட்டில் குடிசை வீட்டில் வசிப்பவன் மாடி வீட்டில் வசிப்பவனை பார்த்து நீ ஏண்டா மாடி வீட்டில் இருக்க குடியிருக்க, நீ என்ன மாதிரி குடியிரு குடிசையில் குடியிருன்னு சொல்லக்கூடாது. குடிசையில் குடியிருப்பவர்கள் நம் நாமும் மாடி வீடு கட்ட வேண்டும், அவன் உழைத்தது போல நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். இது போன்ற மனநிலைகள் எல்லாம் மத்திய அரசுக்கு வராததுக்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. அனைத்து துறையிலையும் முன்னணியில் உள்ள தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ளுவதற்காக பல திட்டங்களை அந்த ஒன்றிய அரசு தீட்டுகிறது. அதில் ஒரு திட்டம்தான் நிதி கொடாமை தமிழ்நாட்டை பின்னுக்கு தள்ள திட்டமிடுகிறது ஒன்றிய அரசு என்பது என்னுடைய கடுமையான குற்றச்சாட்டாக சொல்லுகிறேன். இந்த படத்தில் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பொம்மையானது, பொம்மைன்னு தான் சொல்லணும் அதை, சித்திரம் அது தினத்த தினத்தால் முழு ஒரு ஒருவருடைய தினத்தால் முழுமையாக வைத்து அதனில் தயாரிக்கப்பட்ட இந்த பொருள், அதனால் தயாரிக்கப்பட்ட பொருள் தான் இந்த பொருள். பாருங்கள், இதனுடைய தயாரிப்பு வந்து என்னுடைய பேத்தி, என்னுடைய மகளின் வழிகாட்டுதலில் அவருடைய மகள் என்னுடைய பேத்தி இதை வந்து உருவாக்கி இருக்கிறார். முந்தைய ஒரு முறை அப்படியே இந்த பிளைனாக போட்டிருந்தேன், அதை பெயிண்ட் கீண்டு இல்லாமல். இப்போ நான் அவங்க வந்திருக்கேன், வந்தோடனே பார்த்தேன் அது வந்து வர்ணம்லாம் பூசி வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கலைகள் தான். கலைனா இது வந்து எல்லா பக்கமும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் அப்படியே திருப்பி காட்டுறேன் பாருங்கள், எல்லா பக்கமும் வந்து இது வந்து ஒரு அற்ப, எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக அற்புதம். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து ரொம்ப பொறுமை வேணும். பொறுமை வாழ்க்கையில் இதெல்லாம் செய்யறதுன்னா எல்லாரும் செய்யலாம்னா அந்த அளவுக்கு பொறுமையாக வந்து செய்ய மாட்டாங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேப்பரை மடித்து இதில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு தினத்தாள்கள் இருக்கிறது. ஜனவரி ஒன்றுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ள தினத்தாள்கள் இதில் இருக்குது. அதுதான் வந்து அற்புதமாக என் பேத்தி வந்து வடி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து பாராட்ட தெரிவிக்கிறேன். நீங்களும் வந்து ஒரு நவீன ஒரு தொழில்நுட்பத்தை பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுக்கணும் அது அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.